Audio Jungle.
Hi hello வணக்கம் viewers, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார். இன்னைக்கு இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விவசாயிகள் கேட்டிருந்த கேள்வி, ஒரு Kalaikolli அடித்தோம் அப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது நாள் வரைக்கும் நல்லா கண்ட்ரோல் இருக்கணும், வரப்பில் அடிக்கிற மாதிரி இருக்கணும், லைக் வந்து கிளைப்போசெட் மாதிரி இருக்கணும், இந்த ரவுண்டு ரவுண்டு அந்த மாதிரி சொல்லணும், அந்த டெக்னிக்லையும் கலந்துருக்கணும். சேம் சைடு பார்த்தீங்கன்னா கிரமக்ஸோன் சொல்கிறோம் இல்லையா, இந்த பேரக்வாட் டைக்ளோரைடு ரெண்டு மாதிரியுமே குயிக்காகவும் ஒர்க் பண்ணணும், அடித்த உடனே கருகணும், ஒரு முப்பது டு முப்பத்தி நாலு வரைக்குமே கண்ட்ரோல் இருக்கணும். அப்படி ஏதாவது Kalaikolli இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பிரீமியம் விவசாயிகள் நம்ம டீமில் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இன்னைக்கு முழுக்க முழுக்க வில்லவுட் அப்படிங்கக்கூடிய நிறுவனத்திலோட புதிய தயாரிப்பு இன்ஃபினிக்ஸ் அப்படிங்கிற ஒரு Kalaikolli, கிளைப்போசெட்டும் இந்த நெருப்புன்னு சொல்லக்கூடிய இந்த பாராக்வாட் டைக்ளோரேட்டையும் ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் வந்திருக்கு. அதை பற்றி இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மருந்து எப்போ லான்ச் பண்ணாங்க, என்னென்ன பயிர்களுக்கு உபயோகப்படுத்தலாம், ஏக்கராக்கு எவ்வளோ உபயோகப்படுத்தணும், ஏக்கராக்கு எவ்வளோ காஸ்ட் வருது, இதோட மோட் ஆஃப் ஆக்ஷன் என்ன, கம்ப்ளீட்டாக இன்னைக்கு இந்த வீடியோவில் இன்ஃபினிக்ஸ் அப்படிங்கக்கூடிய இந்த Kalaikolli யை பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூடியூப் விவசாய சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனல் உங்களுக்காக தான். வாங்க வீடியோ போகலாம். பாஸ் பண்ணிடாத, அப்படியே ஓட்டும். Welcome to viewers, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார். இன்னைக்கு இந்த வீடியோவில் வில்லவுட் அப்படிங்கக்கூடிய நிறுவனத்தை சார்ந்த இன்ஃபினிக்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு Kalaikolli யை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த இன்ஃபினிக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இதோட ரெண்டு காம்பினேஷன் ஃபஸ்ட்டு சொன்னோம். ஒன்று வந்து பேரக்வாட் டைக்ளோரேட்னு சொல்லக்கூடிய நம்ம நார்மலாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் Kalaikolli ன்னு சொல்லுவோம் இல்லையா, இருபத்தி நாலு மணி நேரத்தில் சாகரிக்கக்கூடிய இந்த பேரக்வாட் டைக்ளோரேட் இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் எஸ்எல் இருக்கும். சி பேரக்வாட் டைக்ளோரேட் அப்படிங்கிறது கிரமக்சோன் அப்படிங்கிற பேரில் ப்ளஸ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் Kalaikolli அப்படின்னு சொல்லுவாங்க. இருபத்தி நாலு பர்சன்ட் எஸ்எல் அப்படிங்கிற பேரில் மார்க்கெட்டில் நிறைய பிராண்ட் நிறைய இருக்குது. கிரமக்சோன் அப்படிங்கிறது ஃபேமஸ் பிராண்ட் சொல்லலாம். இது ஒரு மருந்து தனியாக ஆல்ரெடி மார்க்கெட்டில் இருக்குது. கிளைப்போசெட்லேயே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு பர்சன்டேஜ் இருக்குது, ப்ளஸ் வந்து செவன்ட்டி ஒன் பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு powder formulation, liquid formulation, round up, Gramoxone, round up, இது நிறைய பிராண்டில் வந்து மார்க்கெட்டில் கிளைப்போசெட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ரெண்டத்தையும் கலந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் பெருசாக மார்க்கெட்டில் இல்லை. ஒன்று two forty twenty four hours அடிக்கிறவங்க தனியாக அடிப்பாங்க, கிளைப்போசெட் அடிக்கிறவங்க தனியாக அடிப்பாங்க. ரெண்டையும் காம்பினேஷனாக மிக்ஸ் பண்ணி அடிக்கிற ஆள்கள் கம்மி. அடித்த உடனே கருகணும் அப்படின்னா வந்து நம்ம இது பேரகோடைக்கில் சூஸ் பண்ணுவோம். அடிச்சுட்டு ரொம்ப நாளைக்கு கரு கண்ட்ரோல் இருக்கணும், கோரையெல்லாம் கண்ட்ரோல் ஆகணும் அப்படின்னா நம்ம வந்து கிளைப்போசெட் சூஸ் பண்ணுவோம். இப்போ இந்த மருந்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு காம்பினேஷன் கலந்தது. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா பாரக்வாட் டைக்ளோரேட் அப்படிங்கக்கூடிய இந்த நெருப்பு மருந்து சொல்கிறோம் இல்லையா, அந்த மருந்து ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா கிளைப்போசெட் இருக்கு இல்லையா, ரவுண்ட் அப்பு கிளைசல் அப்படிங்கிற பேரில் வாங்கி அடிக்கிறோம் இல்லையா, அந்த கிளைப்போசெட் வந்து முப்பது பர்சன்டேஜ். இந்த ஃபார்முலேஷன் அப்படிங்கிற ஃபார்முலேஷன் பார்த்தீங்கன்னா எஸ்சி அப்படிங்கிற ஃபார்முலேஷன், சாலிபிள் கான்சன்ட்ரேட் அப்படிங்கக்கூடிய இந்த ஃபார்முலேஷனில் இருக்குது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்ம தனியாக வாங்கி அடிக்கும் பொழுது கிரமக்சோன் வந்து கிரமக்சோனும் எஸ்எல் சாலிபிள் லிக்விட் அப்படிங்கிற ஃபார்முலேஷன் இருக்கும், கிளைப்போசெட்டும் எக்ஸ்எல் சாலிபிள் லிக்விட் அப்படிங்கிற கான்சன்ட்ரேஷன் இருக்கும். இந்த ஃபார்முலேஷன் முழுக்க முழுக்க வித்தியாசமானது. இது எஸ்சி சாலிபிள் கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிற ஃபார்முலேஷனில் இருக்குது அப்படிங்கிறது தான் இதோட சிறப்பம்சம். ரைட்டு, நான் தனித்தனியாக வாங்கி அடிக்கிறதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, நீங்கள் அதில் எஸ்எல் அப்படிங்கக்கூடிய சாலிபிள் லிக்விட் அப்படிங்கிற கான்சன்ட்ரேஷனில் இருக்கிறதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, பொதுவாக நெருப்பு மருந்துன்னு சொல்லக்கூடிய இந்த பாராக்வாட் டைக்ளோரேட் அப்படிங்கிறது அடித்த உடனே உடனே உள்ளே போய் டிஸ்கலரேஷன் ஆகாத குளோரோஃபில் கண்டென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த தாவரத்தோட பச்சையத்தை உடனே இழக்க வச்சு அதை சாகடிக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பாராக்வாட் டைக்ளோரோட mode of action and mode of nature அப்படின்னு சொல்லுவோம். இந்த Kalaikolli அப்படி தான் ஒர்க் பண்ணும். கிளைபோசைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நின்று வேருக்குள்ளே இறங்கி பெனிட்ரேட் ஆகி ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் இருந்து மண்ணுக்குள்ளே போனதுக்கப்புறமா கிழங்கு வரைக்கும் போய் ரொம்ப நாளைக்கு அந்த கண்ட்ரோல் கொடுக்கறது தான் வந்து இந்த கிளைபோசைட்டோட வேலை. இப்போ இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று வேறுபட்டது. இது உடனே கொள்ளும், இது நின்று வேலை பார்க்கும். அப்போ ரெண்டத்தையும் ப்ராப்பராக அவங்க மிக்ஸ் பண்ணி இவங்க எஸ்சி அப்படிங்கிற ஃபார்முலேஷனில் வச்சதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இந்த க பாராக்வாட் டைக்ளோரேட்டில் இருக்கக்கூடிய இது உடனே போச்சு அப்படின்னா பச்சையத்தை லாஸ் பண்ணிடும் அப்படிங்கிறதுனால ஃபர்ஸ்ட் இதுக்குள்ளே போகக்கூடிய கண்டென்ட் அப்படிங்கிறது கிளைபோசைட்டுங்கிற கண்டென்ட் உடனே போகும். அப்போ இதில் இந்த ஏழரை பர்சன்ட் கலந்துருக்கக்கூடிய இந்த பாராக்வாட் டைக்ளோரேட் நிப்பாட்டிட்டு முப்பது சதவீதமாக இருக்கக்கூடிய முப்பது சதவீதமாக இருக்கக்கூடிய இந்த கிளைபோசைட் வந்து முதல்ல உள்ளே போய் தாவரத்தில் முதல்ல அதோட வேலையை ஆரம்பிச்சிடும். அடுத்த ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு தான் இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கலைக்கணும்னு சொல்லக்கூடிய இந்த பாராக்வாட் டைக்ளோரேடு மெல்ல உள்ளே போகும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, அடிச்சதுலேருந்து முப்பத்தி ஆறு மணி நேரம் டு அதிகபட்சம் எழுபத்தி ரெண்டு மணி நேரம், அந்த ரெண்டு நாள் டு ரெண்டரை நாளுக்குள்ள கம்ப்ளீட்டாக எல்லா பயிருமே எல்லா களைகளுமே வந்து செத்துரும். இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா up to thirty five to forty days வரைக்குமே நல்ல கண்ட்ரோல் இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ உங்களுக்கு நிறைய இந்த இதில் நான் வீடியோ காட்டுறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் தக்காளியாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காயாக இருக்கலாம், இல்லை வந்து நீங்கள் அந்த மாதிரி பயிர்களில் வரப்பு உரங்களில் இருக்கக்கூடிய களைகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் நீங்கள் இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணலாம். இன்னொன்று வெறுங்காட்டில் வெறும் நிலத்தில் இருக்க மாதிரினா நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா இது நம்ம வாழைகளில், கரும்புகளில், ஓரப்பயிர்களில், வரப்புகளில், இந்த மாதிரி எம்டி லேண்டில் இந்த மாதிரி இது வந்து களைகளோட மோட் ஆஃப் நேச்சர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இது வந்து சிஸ்டமிக்காகவும் ஒர்க் பண்ணும், கான்டாக்டாகவும் ஒர்க் பண்ணும். இன்னொன்று இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெர்பிசைடில் ரெண்டு மூணு டைப் ஆஃப் இது இருக்குது. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஹெர்பிசைடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செலக்டிவ் அண்ட் நான் செலக்டிவ் அப்படிங்கிற ஒரு மேஜர் ரெண்டு கேட்டகரியாக பிரிப்போம். ஒன்று செலக்டிவ் அப்படிங்கிறது பயிர் மேலே பட்டாலும் பயிருக்கு ஒன்றும் ஆகாது. இன்னும் நான் செலக்டிவ் அப்படிங்கிறது எது மேலே பட்டாலும் எல்லாத்தையும் கொல்லும். இது முழுக்க முழுக்க நான் செலக்டிவ் அப்படிங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு பயிர்கள் மேலே லைட்டாக படாமல் பார்த்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பயிர் வைக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் நட்டு இதை அடிச்சுட்டு போகிறது அப்படிங்கிறது பெஸ்ட்டு. ஸோ இது அதிகப்படியாக வந்து எந்தெந்த பயிர்களை உபயோகப்படுத்தா தோட்டக்கலை துறைகள் பயிர்களில் அதிகமாக பார்த்திங்க அப்படின்னா வாழையில் ஊடுபயிராக வாழைக்குள்ள நிறைய இடங்கள்ல சும்மா எம்டிஆர் இடங்கள்ல அதை அடிச்சிருக்காங்க, நல்ல ரிசல்ட் இருந்திருக்கு. வரப்பு உரங்களில் எம்டி லேண்டில் அதிகமாக களை இருக்குது, நான் வந்து ஓட்டிட்டு நான் மருந்து அடிச்சுட்டு ஓட்டி பயிர் வைக்க போகிறேன் அப்படிங்கிற இடத்துல கோரைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த மருந்து நல்லாவே வேலை பார்த்துருக்கு. அதுக்கான ரிசல்ட் எல்லாமே நான் உங்களுக்கு ஃபோட்டோவில் காட்டிக்க நீங்கள் பார்த்துருக்கீங்க. இதை தாண்டியும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதோட ஏக்கர் ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறது ஒரு ஏக்கராக்கு ஒன் பாயிண்ட் டூ லிட்டர், ஒரு ஆயிரத்தி இரநூறு மில்லி அப்படிங்கிறது ஒரு ஏக்கராக்கான பரிந்துரையாக இருக்குது. காஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபா அப்படிங்கிறது ஒன் பாயிண்ட் டூ லிட்டரோட காஸ்ட்டாக இருக்குது. ஸோ மற்ற Kalaikolli கம்பேர் பண்ணும்பொழுது இது குயிக்காக ரெக்கவர் ஆகாமல் அடித்து அதிகபட்சம் ஒரு நாற்பது நாள் வரைக்குமே நல்லா களை கண்ட்ரோல் இருக்குது அப்படிங்கிறத நிறைய ஆராய்ச்சிகளை அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த மருந்து இப்போ தான் ரீசெண்டாக மார்க்கெட்டில் லான்ச் ஆயிருக்கு. ஸோ இந்த ப்ராடக்ட்டை பற்றின ரிவ்யூ தான் இன்றைக்கி இந்த ரிவ்யூ நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாதிரி தொடர்ந்து விவசாய சம்மந்தப்பட்ட நிறைய தகவல் தெரிஞ்சுக்கிறது தொடர்ந்து யூடியூப் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். கூகுள் ப்ளே ஸ்டோரில் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கூ இதில் பச்சை துண்டு அப்படிங்கிற பேர்லையும் இணையதளத்தில் கூகுளில் போய் டபிள்யூ டபிள்யூ பச்சை துண்டு டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட் மூலமாகவும் நடவுலேருந்து அறுவடைக்கு தேவையான எல்லா பயிர்களுக்குமான விஷயங்களை வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஸோ நீங்கள் அங்கே பிடிஎஃப் வடிவிலே ஃபோட்டோ வடிவிலுமே உங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் இருக்குது. நீ அதை நீங்கள் டெவலப் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்ட தகவலை நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை Kalaikolli உபயோகப்படுத்தினா வந்து பெனிஃபிட் ஆகும்னு நினைக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபார்ம் அடிக்கிறார் ரொம்ப நேரமாக.